வந்தே மாதரம். உங்கள் ஒரு வாக்கு ஊழலுக்கும் வறுமைக்கும் குடும்ப அரசியலுக்கும் எதிரான போராட்டத்தை வலுப்படுத்தும், நாட்டை மேலும் முன்னோக்கி கொண்டு செல்லும், வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும். 10 வருஷம் ட்ரெய்லர் ஆட்சி நடத்திய மோடியின் காமெடி. ஊழலுக்கும் அப்படின்னா எத்தனை வழக்கு சார் தாக்கல் பண்ணீங்க? 2004லேருந்து 2014 வரைக்கும் பயங்கரமான ஊழல் ஆட்சி தான் நடந்தது நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எத்தனை ஊழல் வழக்கு தாக்கல் பண்ணீங்க? தாக்கலாவது பண்ணியிருக்கலாம்ல, எஃப்ஐஆராவது போட்டிருக்கலாம்ல. சிபிஐ ஒன்று இருக்குது, அதை வச்சு எஃப்ஐஆர் போட்டிருக்கலாமா? ஒன்றும் போடலை. குடும்ப அரசியலுக்கு வேறு ஒன்றுமே பண்ண வேணாம். சோனியாவை பார்த்து ஏன் சந்திராசாமியை பிடிக்கவில்லை? சோனியாவை பார்த்து ராஜீவ்காந்தியை கொல்வதற்கு விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்த சந்திராசாமியை ஏன் பிடிக்கவில்லைன்னு சொன்னால் டெல்லியில் குடும்ப அரசியல் காலியாகிடும். தமிழகத்தில் குடும்ப அரசியலை காலி பண்ணணும்னா 2011இல் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த உடனே 22 வழக்குகள் தாக்கல் செய்தாங்க, ஊழல் வழக்குகள் திமுக மந்திரிகள் மீது. 2006லேருந்து 2011 வரைக்கும் ஊழல் ஆட்சி நடந்ததில்ல, அவங்க வழக்குகள்லாம் 22 வழக்குகள் விஜிலன்ஸில் பெண்டிங்கில் இருக்கும். அதை CBI SIT special investigation team ஒன்று போட்டு ஒரு நல்ல அதிகாரி விசாரிக்க சொன்னால் திமுகவுடைய குடும்ப ஆட்சி முடிஞ்சு போக போகுது. ஒன்றுமே பண்ணாமல் ஒரு ஓட்டு இவருக்கு போடணுமா? உடனே இவர் எல்லாத்தையும் மாற்றிடுவாரா? கிழிப்பீங்க நீங்கள். சோனியா பார்த்து, ஐயோ சுப்பிரமணிய சாமி ஏம்மா நீ உங்கள் வீட்டுக்காரரை டிஸ்பேச் பண்ணிட்டேன்னு சொல்கிறாரே, உண்மையா அது அப்படின்னு கேளுங்க. கேட்டிங்கன்னா நாடே அழகு கலகலக்கு அலகலக்கு, சரிதானா? அதை விட்டுட்டு ஒரு வாக்கு இவருக்கு போடணுமா? ஐயோ ஐயோ. ஜெய்ஹிந்த்.